எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த இருபத்தி ஒரு நாள் ப்ரோக்ராமில் கடைசி நாளில் இருக்கிறோம். இதோடு இந்த இந்த ப்ரோக்ராமில் இந்த வரைக்கும் நீங்கள் இணைஞ்சி உங்களோட பயணம் செஞ்சதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இது ஒரு தொடக்கம் தான், இது ஒரு தொடக்கம். எப்பயுமே நம்ம நேற்று வந்து எப்படி வந்து இந்த உணர்ச்சி வேளாண் மேலாண்மைன்றதை பற்றி பார்த்தோம். அதாவது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், தியானம் பண்ண பண்ண எப்படி நமக்கு வந்து சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ், நமக்குள்ளே என்ன சிந்தனை போகுது, எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் நம்மளால் யோசிக்க முடியுது, அதை பற்றி கவனிக்க முடியுது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். எப்படி வந்து ஒரு வேலை செய்கிற இடத்துல வந்து மேனேஜரோ இல்லை வந்து இவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக வேலை பார்க்காம நமக்கு அது பிடிச்சிருக்குது நம்ம செய்வோம். அவங்க பார்க்குறாங்க பார்க்கல, அவங்க வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க கொடு கொடுக்கல அப்படிலாம் நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்றதெல்லாம் நிறைய பார்த்தோம். இந்த பிரமிட்ஸை பற்றி நம்ம பார்த்தோம். பிரமிட்ஸ்னால் வந்து எப்படி உதவுது நமக்கு இந்த தியானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஷார்ட்டாக இன்னும் கொஞ்சம் விரிவாக நான் பார்த்துருவோம். அதை தாண்டி இன்னைக்கு செஷனுக்கு அப்புறம் இந்த இருபத்தொரு நாள் செஷனுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட வாலண்டியரிங் இதை கொடுத்துருக்காங்க, தன்னார்வ தொண்டில் அவங்களோட சேவை கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட நீங்கள் இன்னைக்கு சந்திக்க போகிறீங்க. ஒரு நீங்கள் போயிட்டு இந்த ப்ரோக்ராம்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதா இருக்கட்டும், வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு பார்த்தீங்க ஒரு இந்த மாதிரி ஒரு தியான கிளாஸ் போகுதுன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. இதை ஒர்க் பண்ணவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, இதை இந்த ஒரு வீடியோ வந்திருக்கும், அந்த வீடியோ ஒர்க் பண்ணவங்க இருந்திருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து பின்னாடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற ஒரு டெய்லியும் உங்களுக்கு வந்து ஞான குறிப்பு விஸ்டம் நோட் உங்களுக்கு அனுப்புகிறோம். அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி இங்கிலீஷ்லேருந்து தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு பின்னாடி வந்து விஜய் மேடம் வந்தாங்க ஒரு நாள். ஸோ இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களால என்னென்னலாம் முடியுமோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் இன்னைக்கு மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரமிட்ஸை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இந்த பிரமிட்ஸ்ன்றது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ வந்து இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம படித்தது வந்து என்னென்னா இந்த இந்த எக் அந்த மம்மிஸ் இருக்குது, மம் மம்மி படத்துலையும் இல்லை வந்து இதில் தான் நானும் இப்படி தான் பார்த்துருந்தேன். பட் அந்த காலத்துல இருந்தே வந்து இந்த பிரமிட்ஸ்ன்றது இருந்திருக்கு. எகிப்தின் பிரமிடு, அதாவது எகிப்து நாட்டில் இருக்கிற பிரமிடு வந்து ஏதோ அதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க அப்படி கிடையாது. அது ஆக்சுவலாக வந்து கிங் சாப்பர், குயின் சாம்பர்னு அப்படின்னு ரெண்டு இருக்குது. அது ஆக்சுவலாக வந்து எதுக்குன்னா அந்த தியானம் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய தன்னுடைய அந்த கான்ஷியஸ்னஸ் அந்த அவங்களோட இதை உணர்றதுக்குமாக தான் பயன்படுத்தப்பட்டது தவிர ஒரு ஏதோ வந்து ஒரு இறந்து போன ஒருத்தவங்களை வந்து அதை பதப்படுத்துறதுக்கோ இல்லை வந்து ஒரு இது வைக்கிறதுக்கோ அது மட்டும் கிடையாது. இந்த பிரமிட்ஸ், மாயன் பிரமிட் அப்படின்றது வந்து மாயன் கலாச்சாரம், மாயன் கேலண்டர், மாயன் இதுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அந்த மாயன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட கலாச்சாரம் இருந்தது அப்படின்னாங்க. அதில் வந்து பிரமிட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து யூரோப் நாட்டில் வந்து பார்க்குற ஒரு ஒரு பிரமிட் ஸ்ட்ரக்சர். அதாவது பிரமிடு வந்து இந்த மாதிரி எவ்வளோ அடி இருக்குது, எவ்வளோ, அதாவது எழுநூற்றி இருபது அடி ஹைட்டும் ஆயிரத்தி நானூறு அடி அகலமும் கொண்டது இருந்திருக்கு. இது வந்து தொன்று தொட்டே பல இதில் வந்து இருந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் வந்து இந்த மாதிரி பிரமிடு இருக்கும்போது அங்கே போயிட்டு போய் Meditation பண்ணுறதும், அங்கே போயிட்டு உட்காந்து அந்த இடத்துல வந்து கண்ணை மூடிட்டு இது பண்ணுறது தான் போஸ்னியா. இது வந்து போஸ்னியா பிரமிடு. இது இயற்கவே நடந்த பிரமிடு. ஸோ பிரமிடு வந்து <clears throat> என்னன்னா, அந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து அப்படியே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து நமக்கு வந்து அப்படியே அதாவது கான்சென்ட்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த பிரபஞ்ச ஆற்றல் வந்து நீங்கள் அது கீழே உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணாலும், இதெல்லாம் வந்து ஆராய்ச்சியில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கிர்லியன் ஃபோட்டோகிராஃபி, நம்ம நார்மலாக ஃபோட்டோ எடுத்தோன்னா வந்து <clears throat> சில ஃபோட்டோவில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபோட்டோ எடுத்தோன்னா ஃபோட்டோ எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா அது photo, normal photo. Kirlian photography இதே வந்து இன்ஃப்ரா ரெட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இன்ஃப்ரா ரெட்டுன்னா உங்களோட உடம்பை சுற்றி வந்து எவ்வளோ வெப்பம் இருக்குது, எப்படி இருக்குது, உங்களோட ஆறான்னு சொல்லுவாங்க. ஆறா ஒவ்வொருத்தவங்கள சுற்றி ஆறா, எல்லாரும் சுற்றி ஆறா இருக்குது, கிட்டத்தட்ட எல்லாரும் சுற்றி ஆறானா என்ன, அது ஒன்றுமே கிடையாது. அவங்கள சுற்றி இருக்கிற ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அது ஆங்கிலத்தில். தமிழில் அவங்கள சுற்றி வந்து ஒரு மின்காந்த ஒரு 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 விசை இருக்குது எல்லாரும் சுற்றியும். ஒரு ரெண்டு மேக்னெட் எடுத்துக்கிறீங்க, காந்தத்தை எடுத்துக்கிறீங்க, ஒட்டுது, நீங்கள் பார்க்க முடியல, அந்த ரெண்டு கா காந்தத்தையும் பார்க்க முடியல, அந்த ரெண்டு ஒட்டுறது அந்த விசை இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து அந்த ஃபோட்டோ, இந்த கிரில், இந்த இன்ஃப்ராரெட்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னுட்டு. அதே மாதிரி இது கிர்லியன் ஃபோட்டோகிராஃபின்ற ஒரு இது மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிரமிடுக்கு மேலே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஷார்ப்பாக அந்த இந்த பிரபஞ்ச ஆற்றல் போகிறத வந்து கேப்சர் பண்ண முடியுது, அவங்களால கண்டுபிடிக்க முடியுது ஆராய்ச்சி பண்ணி. ஸோ இது கீழே உட்காந்து தியானம் பண்ணும்போது என்னென்னா, இந்த ஈர்ப்பு விசையும் இந்த பிரமிடு வந்து சேர்த்து கொடுக்குற அந்த இதுவும் ஃபியூஷன் முறையில் ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி அது கலந்து நமக்கு வந்து Meditation போகிறதுக்கு ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது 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 வந்து இந்த ரோஜா பூ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரோஜா பூ வந்து நீங்கள் இப்போ பூக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்படி பூத்துறாது. அந்த ரோஜா பூ எப்படி பூக்குன்னா, ஃபஸ்ட்டு சென்டர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி அந்த ஸ்பைரல் வடிவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி அப்படி தான் பூக்கும் ரோஜா பூ. இந்த ரோஜா பூ இப்படி சுற்றி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பூக்குது பார்த்தீங்களா, அதோட ஆங்கிள், அதாவது அதோட கோணத்தை வந்து அளந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா ஐம்பத்தி ஒரு டிகிரி ஐம்பது அப்படின்றவாங்க அந்த டிகிரி. அதை பேஸ் பண்ணி தான் இந்த பிரமிடுன்றதும் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு பொருளும் வந்து அது வந்து ஆங்கிலத்தில் சிமெட்ரிக்காக இருந்தது அப்படின்னா அது வந்து ஆற்றல் வெளிப்படுத்தும். சிமெட்ரிக் அப்படின்னா ஒரு ஒரு பொருளை நீங்கள் பாதியாவோ இல்லை குறுக்காவோ நீங்கள் வந்து டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ஒரே சைடாக இருக்கும். இப்போ நம்மளை நம்ம நே நம்ம தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா இப்படி இந்த சைடில் இருக்கிற உடல் பாகம், அதாவது உடலும் இந்த சைடில் இருக்கிற அமைப்பும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? அதே மாதிரி தான். ஸோ எந்த பொருளையும் நீங்கள் வந்து அப்படி போகும்போது அந்த மாதிரி சிமெட்ரிக் பொருள். இதே வந்து பிரமிடு வந்து ஒரு சேக்ரட் ஸ்ட்ரக்சர்னுவாங்க, ஒரு ஆற்றலை இழுத்து இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு புனிதமான ஒரு ஸ்ட்ரக்சர் அது. ஸோ அது பெரும்பாலும் வந்து இந்த இடத்துல, அதாவது இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரமிடு கீழே இருக்கும்போது ஒன், அதாவது அந்த இந்த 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 நுனியிலேருந்து இந்த முன்னாடி இந்த இதுக்குள்ள இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக அந்த அதோட ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து சொன்னது. இது ஆராய்ச்சியில் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா கிர்லியன் ஃபோட்டோகிராஃபின்றது. இது நான் இந்த இந்த இன்னைக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுற இந்த ஸ்லைடை தமிழ் தமிழாக்கம் பண்ண முடியல, அதனால் ஆங்கிலத்தில் நேரடியாக இது பண்ணுறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு என்னென்னன்றதை உங்களுக்கு புரியும்படி சொல்லிடுறேன். ஸோ இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதெல்லாம் பிரமிட்ஸ் வந்து போட்டுட்டு அதை வந்து அந்த ஃபோட்டோகிராஃபி மூலியமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நூலில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆற்றல் இந்த மாதிரி வெளிப்படுறதை அவங்களால அங்கே போயிட்டு அந்த ஒருமுகப்படுறதை அவங்களால க கண்ணு ஆற்றல் எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்குது. பட் இருந்தாலும் இந்த பிரமிடு கீழே இருக்கும்போது அந்த ஆற்றல் ஒருமுகப்படுது. இது எப்படின்னா, சின்ன வயசுல நம்ம எல்லாமே அந்த லென்ஸ் வச்சு பார்த்துருப்போம். வத்தி குச்சி இருக்கும், லென்ஸ் இருக்கும், சூரிய ஒளி இருக்கும். ஆனால் இந்த லென்ஸ் வச்சு பார்க்கும்போது அந்த அந்த தீக்குச்சி வந்து டக்குன்னு அப்படி எரியும் அவ்வளோ. ஏன்னா அவ்வளோ எனர்ஜி வந்து ஒருமுகப்பட்டு அந்த சூரிய ஒளி வந்து அந்த பவர் அப்படி கொடுக்கும்போது அந்த தீக்குச்சி வந்து எரியுது. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்ச ஆற்றல் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இந்த பிரமிடில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கான்சன்ட்ரேட் படுது. அதாவது ஒருமுகப்பட்டு அந்த இது வந்து நமக்கு வந்து உதவி செய்யுது. இது வந்து கிரிலியன் ஃபோட்டோகிராஃபின்றதுல இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிரமிடு கீழே நீங்கள் வந்து ஒரு விதைகளோ இல்லை இந்த மாதிரி நீங்கள் வச்சீங்கன்னா அது வந்து ரொம்ப நாள், அதாவது ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு நாள் கீழே வச்சிங்க அப்படின்னா சாதாரணமாக நீங்கள் கொடுக்குற அந்த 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 நீங்கள் அந்த விவசாயத்தில் கொடுக்குற அந்த வருவாயோ இல்லை அந்த உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நூறு சதவீதம் அதிகமாக அந்த உற்பத்தி பெருகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப கஷ்டமான இதுலேயும் அந்த விதை, அந்த செடி வளருது பார்த்தீங்கன்னா அந்த விதையிலேருந்து அது தாங்கக்கூடிய சக்தி பெறுது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். பிரமிட் வேலி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பெங்களூரில் ஒரு தக்காளி தக்காளிலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பிரமிட் கீழே வச்சு நூற்றி நாற்பது நாள் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கு. நூற்றி நாற்பது நாள் ஃப்ரிட்ஜு தேவை கிடையாது, ஒன்றும் கிடையாது, இப்படி ஓப்பனில் வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இந்த இது இது அந்த டெம்பரேச்சர் எவ்வளோன்னா இருபத்தஞ்சில் நாற்பது டிகிரி தாங்க. ஓகேங்களா? இது வந்து டெஸ்ட் பண்ணுது. இந்த மாதிரி எல்லாம் எந்தெந்த காய்கறியோ எந்தெந்த இதெல்லாம் என்ன நடக்குது என்ன என்னன்னா அந்த தக்காளியில் இருக்கிற அந்த நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீர் சக் அந்த தண்ணீர் அந்த ஈர அந்த தண்ணீர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உருமாற்றம் நடக்குது. அதாவது வந்து நார்மலாக வந்து அந்த சக்தியை கிரகிச்சிக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் தண்ணிக்கு வந்து மெமரி பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தண்ணிக்கு வந்து மெமரி பவர் இருக்குது. ஸோ அந்த தண்ணியோட அந்த சக்தி உருமாற்றம் ஆகும்போது அது இன்னும் பியூரிஃபை ஆகுது, சுத்தமாக்கப்படுது. ஸோ ஸோ இதை நிறைய அதுக்கப்புறம் ஆராய்ச்சிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போவேன்னா இன்னொரு நாள் டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது வந்து ரஷ்யன் ஜெயிலில் வந்து ஐம்பது பேருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அந்த கொடுத்த அந்த உப்பும் அந்த மிளகும் அதை வந்து பிரமிடு கீழே வச்சிருக்கிறாங்க. அதை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பிரமிடு கீழே வச்ச உப்பும் அந்த மிளகும் வச்சுட்டு அதை வந்து இது கொடுத்துருக்குறாங்க அந்த ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பார்க்குறாங்கன்னா அவங்களோட பிஹேவியர் வந்து சேஞ்ச் ஆகுது அந்த ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு. இது இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பிரமிடு கீழே என்னென்ன வைக்கலாம்? தண்ணி வைக்கலாம், ஃப்ரூட்ஸு, பழங்கள், பால். அப்புறம் வந்து நீங்கள் காயப்படுதா உங்களுக்கு உடம்புல எங்கேயாவது பிரமிடு வச்சுக்கலாம். நீங்கள் பிரமிடு கீழே தூங்கும்போது நல்ல குவாலிட்டியான தூக்கம், கிளாரிட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பிரமிடு கீழே வந்து இது வந்து எப்படின்னா உங்ககிட்ட கார் இருக்குது, கார் இருக்குது, நான் யூஸ் பண்ணிக்கிறேன் போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரமிடு கீழே உட்காந்து இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு நீங்கள் இல்லை நீங்களும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் நீங்களே கூட பண்ணிக்கலாம். கார்ட்போர்ட்லேயே என்ன மெட்டீரியல் அப்படின்றது எல்லாமே பிரமிட். இது கீழே உட்காந்து படிக்கும்போது கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் பவர் நல்லா இருக்குது. வேலை செய்யும்போது கீழே உட்காந்து பண்ணும்போது ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கும். இது வந்து பண்ணியிருக்காங்க நாக்பூரில் வந்து டிராஃபிக் போலீஸ் அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கிற ஒரு இடத்துல இந்த பக்கத்தில் ஒரு இது வச்சுருக்காங்க பிரமிடு. அந்த இடத்துல ஆக்சிடென்ட் குறையுது. இது ஆந்திராவில் நான் பார்க்க போ நேரில் போகும்போது ஒரு இடம் பார்க்குறேன். ஒரு அம்மா இது இந்த அவங்களுக்கு என்ன படிப்பறிவு அந்தளவுக்கு கிடையாது, இருந்தாலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரமிடை பற்றி தெரிஞ்சதுனால அந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த பிரமிடு வாங்கி அந்த அந்த இடத்துல அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்குது, இது பண்ணணும். ஒரு சின்னதான், ஒரு சின்ன பிரமிடு, இவ்வளோதான் சைஸ், அதை அந்த கார்னரில் வச்சிருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க நம்மளை இனிஷியலாக வந்து இது என்ன இது இதெல்லாம் போய் பண்ணா என்ன ஆக போகுது அப்படின்ட்டு விடாபடி அவங்களோட விடாமுயற்சி பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போனாங்க. ஒரு லேடிஸு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அதுக்காக எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக இருக்கிறாங்க பண்ண முடியுது பாருங்க. பண்ணாங்க. போலீஸ் ஆச்சரியமாயிடுச்சு. அதை கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஒரு அவங்களே வந்து அந்த ஒரு சின்ன பிரமிட், ஒன்றும் இல்லை, இவ்வளோதான் சின்ன சைஸ், ஒரு அடி கூட கிடையாது, பண்ணியிருக்காங்க. பண்ணது நாங்கள் பா நேரில் பார்த்தோம். பண்ணும்போது வந்து அந்த அதுக்கப்புறம் அந்த ஆக்சிடென்ட் குறையுது அந்த இடத்துல. போலீஸ் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் அந்த இது நடக்குதோ அங்கங்கெல்லாம் எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது காப்பர் பிரமிட், இதெல்லாம் ஓப்பன் பிரமிடுன்றது நீங்கள் பார்க்கறது. ஓப்பனில் இந்த மாதிரி கூட பண்ணலாம். ஆங்கிள் தான் நமக்கு முக்கியம், என்ன மெட்டீரியல் என்ன இது கூட முக்கியம் கிடையாது. ஸோ பிரம்மரிஷி பத்ரிஜி இவர் தான் இந்த ஆனாபானசதி தியானத்தை உலகத்தில் எல்லாருக்கும் போய் சேர்க்கணும்னது. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிரமிடுன்றது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கண்ணாடி வந்து ஒரு விரிவுபடுத்தப்படுது, அதாவது வந்து ஒருமுகப்படுத்தப்படுது. நீங்கள் வந்து ஒரு நம்ம அந்த காலத்தில் அந்த அந்த பழைய இதில் வந்து அந்த லென்ஸ் வச்சு பார்ப்போம் பார்த்தீங்களா, இந்த தீக்குச்சியை பண்ணுறோம். இது ஓஷோ, இது எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க பிரமிடை பற்றி. ஸோ பைப் எது எதெல்லாம் நீங்கள் வந்து பிரமிடுனால பண்ணலாம் அப்படின்னா எல்லா மெட்டீரியலும் பண்ணலாம். ஸோ இதுதான் பண்ணணும் பிரமிடு அப்படின்லாம் கிடையாது. இதெல்லாமே வந்து குர்னூல் ஆந்திராவில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிரமிடு முதல்ல கட்டின ஒரு பிரமிட். மைத்ரேயா பிரமிட் ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் இது முன்னாடி கட்டுறதுக்கு முன்னாடி கட்டினதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு, ஐயாயிரம் பேர் இந்த மாதிரி உட்காந்து இந்த இடத்துல தியானம் பண்ணலாம் பாருங்க. இவ்வளோ பேர் வந்து உட்காந்து அந்த இடத்துல Meditation பண்ண முடியும். இந்த நடுவில் மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மேலே கிங் சேம்பர்னு சொல்லுவாங்க மேலே, அதாவது வந்து மேலே அந்த ஒரு இடத்துல அதே மாதிரி ஒரு ஸ்பேஸ் மாதிரி உட்கார்ந்து தியானம் பண்ணுறது இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஆற்றல் அதிகமாக இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும், அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ படத்துலேயே பாருங்கள் எத்தனை பேர் உட்காந்து எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் Meditation. இதில் வந்து இவங்க தான் Meditation படித்தவங்க, படிக்காதவங்க, இல்லை இந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க அப்படிலாம் கிடையாது. ஏன்னா எல்லாருமே நம்ம ஊரில் இருக்க தியானமாக இது வேற யாருக்கோ நம்ம கிடையாது.
இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் தியானம் அப்படின்னு. இது மகேஸ்வரா பிரமிடுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் உட்காந்து கெப்ப Meditation பண்ணுற ஒரு கெப்பாசிட்டியில் பண்ணது. இது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பாண்டிச்சேரியில் ஸ்கூலில் ஆச்சாரியா ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுல அவங்கள வந்து பண்ணியிருக்கிறது ஸ்கூல்லேயே வந்து இந்த மாதிரி பிரமிடை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கூட வந்து ஸ்வர்ண பூமி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சார் இவங்க ஒரு இன்னொருத்தரும் இன்வால்வாக இருக்காங்க. சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் ஒரு இடத்துல ஒரு சின்ன பிரமிடு, ஆதி பகவான் பிரமிடு அப்படின்றத வந்து சின்ன பிரமிடு ஸ்டார்ட் பண்ணி இப்போ அவங்க வந்து அந்த ஒரு டவுன்ஷிப், நியூ டவுன்ஷிப்ன்றவங்க அந்த உருவாக்கப்பட்ட ஒரு நியூ டவுன்ஷிப்பில் இப்போ பெரிய ஒரு பிரமிடும் உருவாக போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ஸு எல்லா இடத்துலையுமே வந்து பண்ணாங்க. கோஷாலா, அந்த அந்த பிரமிட் பிரமிட் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ரிசார்ட்டு, கான்ஃபரன்ஸ் ஹாலு, இதெல்லாம் கான்ஃபரன்ஸ் ஹாலு பெங்களூரில். கோயம்புத்தூரில் தியான பிரஸ்தான்றது வந்து Meditation. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டாக்டரை வந்து அவங்களோட அவங்களோட இதுக்கு மேலே இங்கே பிரமிட் இங்கே மாட்டிருக்காங்க, இங்கேயும் பிரமிட். ஸோ இது ஓஷோ பிரமிட் பூனேயில், உடுமலைப்பேட்டையில் இருக்கிற ஒரு யூனிவர்சல் பீஸ் ஃபவுண்டேஷன் பிரமிட். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தியான ஒரு ஜெயிலில் வந்து வாரங்கல் ஜெயிலில் இருக்கிற பிரமிட். இந்த மாதிரி பிரமிட் எல்லா இடத்துலையுமே வந்து இருக்குது. ஸோ பிரமிட் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம் எல்லா இடத்துலையுமே உங்களோட டே டு டே லைஃப்பில் இது பிரமிட் நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து இந்த பிரமிடோட இன்னும் கொஞ்சம் ஒரு முன்னாடி நம்ம பே பார்த்ததை விட கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக பார்த்துருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக பார்த்தோம். நம்ம வந்து இந்த குறிக்கோள் இதெல்லாம் பற்றி லாஸ்ட் வாரத்தில் பார்த்தோம், போன வாரத்தில் பார்த்தோம். குறிக்கோள் எப்படி அமைச்சிக்கணும், இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் எல்லாருக்குமே ஒரு பர்பஸ் இருக்குது. நம்ம சொன்னோம், இந்த ஃபோனுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்குது, ரைட்டுங்களா? இந்த இந்த ஷர்ட்டுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்குது, இந்த பட்டனுக்குன்னு ஒரு பர்பஸ், இந்த ஒரு நோக்கம் இருக்குது. இந்த பட்டன் எதுக்கு இருக்குது, எதுக்கு உருவாக்கப்பட்டது அப்படின்றதுக்கான ஒரு நோக்கம் இருக்குது, ரைட்டா? இந்த பட்டனுக்குன்னு ஒரு நோக்கம், எதுக்கு இது உருவானது அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு நோக்கம் இருக்கும்போது நமக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம வந்ததுக்குமே ஒரு நோக்கம் இருக்குது. ஸோ இதை வந்து பர்பஸ் ஆஃப் லைஃப் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது காந்திஜியாக இருக்கட்டும், மகாத்மா காந்தியாக இருக்கட்டும். ஸோ நமக்கு வந்து வாழ்க்கையோட நோக்கம் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இது ஏன், எதனால் அப்படின்றது வந்து தெரியாமல் இருக்கலாம். ஸோ ஒன்று நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணாம். உங்களுக்கு வந்து இப்போ நமக்கு வந்து நம்ம ஒரு இயற்கையான ஒரு இடத்துல போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். நேச்சுரலாக ஒரு இருக்கிற ஒரு இடம் ரொம்ப நல்லா இருக்கு, பசுமையாக இருக்கு, ஓகே கொஞ்ச நேரம் நை நேரத்தை கொடுக்குறோம். அப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கலாம் இங்கே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். ஏன்? நமக்கு பிடிச்ச ஒரு இடத்துல நம்ம நம்மளோட நேரத்தை கொடுக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நமக்கு புரியலையா தெரியலையா, உங்களோட டைம் வந்து ஒரு டெய்லியும் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் வாலண்டியரிங்கில் வந்து நீங்கள் ஈடுபடலாம். அது உங்களோட நேரத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. உங்களோட நேரத்தை வந்து நீங்கள் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து சில நேரத்தில் உங்களுக்கு நான் சொன்ன உங்களுக்கு பிடிக்காத அந்த வேலையே, ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு எது உங்களுக்கு சரியான வேலைன்றது வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல அப்படின்றத வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு அது உதவி செய்யும். சர்வீஸ்ன்றது வந்து புத்தா சிஇஓ குவாண்டம் ஃபவுண்டேஷனில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணி பண்ணணும் இல்லை, எந்த ஒரு என்ஜிஓ ஏதோ நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம். பர்பஸ் ஆஃப் the லைஃப்ன்றது வந்து எல்லாருமே வந்து என்னென்னா உங்களோட ஸ்கில், உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை வச்சு மற்றவங்களுக்கு அதை எப்படி உதவிகரமாக இருக்குது அப்படின்றது வந்து ஃப்ரீயாக பண்ணணும், நான் வந்து சேவையாக பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. அதாவது நீங்கள் செய்கிற வேலை, எந்த வேலையை செய்யணுமோ அதை வந்து ஒரு ஒரு முழு ஈடுபாட்டோட பண்ணணும், முழு ஈடுபாட்டோட பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலை முழு முழு ஈடுபாட்டோட பண்ணணும். ரொம்ப கடனையும் பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு இதுக்காக பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. அந்த தொழில் மூலியமாக சில பேருக்கோட ஒரு லைஃப்பில் நீங்கள் உதவி செய்கிறீங்க, அப்போ நீங்கள் அதை சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட நீங்கள் பண்ணணும். தியானம் பண்ண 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 உங்களுக்கு அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவோம். நண்பர்களே, எல்லாருக்கும் நன்றி. இருபத்தொரு நாள் நம்மளோட தியான பயணத்தில் மேற்கொண்டதற்கு. மறுபடியும் நம்ம விரைவில் சந்திப்போம்.